அப்ப சொல்லுற உண்டு தின்னு ஊரடங்கும் ஒரு சாம வேலையில நஞ்சு போட்டா நெஞ்சருக்கும் நடித்த வேளையில சல சல என்ற சத்தமாதி, சல சல என்ற சத்தம். ஐயா புதையல் மாதிரி தெரிஞ்சுச்சு. இப்ப ஏதோ கலகல சல சலங்க ஒரு சத்தம் எல்லாம் கேக்கு.
கேட்டது வேற மாதிரி இருக்கு, வேற மாதிரி தான் இருக்கு, வேற மாதிரி தான் இருக்கு, வித்தியாசம்.
ஏதோ ஒரு பச்சை மண்கலையம் எல்லாம் தெரியுது.
ஆமா, என்ன என்ன ஐயா?
அப்பந்தான் அந்த கலையத்துக்குள்ள இருந்து ஒரு அசீரர் வாக்கு கேக்குது.
ஆமா ஆமா, என்ன என்ன ஐயா?
ஓ இங்க வாங்க, ஒண்ணுக்கும் பயப்பட வேண்டாங்க, வாங்க, வேண்டாம், வளைய வேண்டாம்.
பயப்படாத மலையாளப்பா, மலையாள.
கறக்கும் கறக்கும் பாலுக்கும் பிறக்கும் பிறக்கும் குழந்தைக்கும் உங்களுக்கு என்னைக்கு நான் துணையாக நிற்பேன், உடனே வெட்டி விடுங்க என்று சொல்ல.
ஆமா, ஆடி. ஆமா
அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறா தெரியுமா?
ஆமா,
என அழகுடைய மேவனாவ துணிமாவ மேவனாவ பச்சை மண்கலையத்த மேற்குமுகமா வெட்டல்லவோ, ஏன் மண்வெட்டியா வெட்டுறான? ஏன் மண்வெட்டியா வெட்டும் போது எங்க கோய் காட்டு சுடலை ஐயா அவர் துள்ளி குதிப்பாரோ, ஏன் மேற்கு முகமா வருவாரோ? ஏன் மேற்கு முகமா வர்ற போது ஏன் மேல கோட்டை வாசலில, ஏன் மாடவாழ அரண்மனையில், மாடவேள அரண்மனையில் அங்க தீ பிடித்து எரியுதையா. ஏ சுள்ளக்கரை தீ பிடித்து ஏ கொழுந்து விட்டு எரியுதையா. அப்படி கொழுந்து விட்டு எரியும் போது அதே நல்ல வேளையில ஏ உருதமாட நாடார் வீடு, என்ன உருதமாட நாடார் வீடு அங்க தீ பிடித்து எரியுதையா. ஏ அட்டுழியம் பண்ணுறார, ஏ ஆதாளி போடுறார, உனக்கு வேலை நல்ல வேலைப்பா. ஏ கோய் காட்டு சுடல ஐயா, உங்க விளையாடும் இது சமயம் எங்க கோய் காட்டு சுடலை மாட ஆதாளி போடுறார. ஏ ஆண்டவன் சுடலை ஐயா ஆன போல அலறுவாரோ, அவர் அங்கு இங்கு ஓடுவாரோ, அவர் போல போல பதுங்குவாரோ, புலி பாய்ச்சல் பாயுவாரோ. எங்க கோய் காட்டு சுடலை ஐயா ஆதாளி போடும் போது அட்டுழிய மண்ணோராரோ துணிமாவ வேளார் வீட்டில் வேளார் வீடதியில மாடவாளர் வீடதியில ஏழு மாத கர்ப்பிணிய ஏழு மாத கர்ப்பிணிய கருவ கருவழித்தார், கர்ப்பிணிய சீரழித்தார். அட்டுழியம் பண்ணும் போது ஆதாடி போடும்போது இடையூறு பண்ணுறார, இன்னல்கள் நடத்துறார. ஏ அட்டுழியம் பண்ணும் போது பல நாள் பல வரீடா, ஏ சில நாள் சில வரீடா. மருதமுத்து நன்னகரில் என அட்டுழியம் பண்ணும் போது ஆதாளி போடும் போது இந்த மருதமுத்து நகரத்தில் என்னை யாதவர் குல மக்கள், என்ன ஆயர் குல மக்கள் எல்லாம் இந்த பத்திரகாளி அம்மாளுக்கும் அழகு முத்தார் அம்மாளுக்கும் கோவில் கடை கொடுத்தார்கள். மருதமுத்து நன்னகரத்திலே எங்க ஆண்டவன் உய்க கோய்காட்டு சுடலை ஆண்டவன் அட்டுழிய அதிரடி இடையூர்கள் இன்னல்களெல்லாம் நடத்தி வருங்காலத்தில் மாடா மாடவேளாருடைய அரண்மனையிலையும் மாடவேளாருடைய அரண்மனையில எட்டோட எட்டு நாளா ஒரே அதிரடி.
ஆமாம் ஐயா. ஆமாமண்ணே. ஆமாம் ஐயா. ஆமா ஆமா, ரொம்ப அதிரடி.
எட்டு மாத கர்ப்பிணி அப்படியே கருவை இழந்தா.
ஆமா. ஆடி.
அடித்து தட்டி நொறுக்கினாரு.
ஆமா.
உதரமாட வீட்டிலே போய் அட்டூழியம் பண்றாரு.
அட்டுலே மணிகிறார், அட்டுலே மணிகிறார்.
ஆண்டவன் சுடலை ஆண்டவன்.
ஆமா.
அதான் பெரியவங்க சொல்லிருக்காங்க, அரசன் அன்று கொள்ளுவார் தெய்வம் நின்று கொள்ளும்.
என்ன என்னய்யா? ஓடி.
அரசன் அன்றைக்கே கேட்பார்.
கேப்பார் கேப்பார்.
நம்ம கோய்காட்டு சுடலை ஆண்டவன் எப்ப நேரம் வருமோ அப்பந்தான் கேட்பார்.
ஆ தாயா எப்போதும் பாடிருப்பாரு. ஓடி.
ஆண்டவனான கோய்காட்டு சுடலை ஆண்டவன் இப்படி அதிரடி பண்ணும்போது
ஆமா ஆமா ஐயா.
மருதமுத்தூர்ல யாதவ குல தங்கங்கள் எல்லாம் எங்க பத்திரகாளி அம்மாளுக்கும் முத்தாரம்மாளுக்கும் கொடை விழா கொடுத்தாங்க.
ஆமா. ஓடி. கொடுக்கிறாங்க கொடுக்கிறாங்க.
கொடை விழா கொடுத்து கொடை விழா சிறப்போடு கொடை விழாவெல்லாம் முடிந்து புதன்கிழமை அன்றைக்கு மது பொங்க வைக்க வேணும்.
ஆமா ஐயா. முடைந்தோ முடைந்தோ.
நாலு முக்கு சந்தியிலே வந்து சப்பனம் வரும்போது மது பொங்க வைக்கணும்.
ஆமா ஐயா. ஆமா.
எல்லா